Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பான சொந்தங்கள் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லைன்னா வருத்தப்படுவீங்க. ஏன்னா அற்புதமான ஒரு எபிசோட் உங்களோடு இணைந்து கொள்ள போது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். வெளிநாடு ஒன்று போறதுக்கு இப்படி எல்லாமா பண்றது, இப்படி எல்லாம் பண்ணா போலீசார்ட்டான் சிக்கணும். அப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. வெளிநாடு போறதுக்கு வீட்டில் பணம் கேட்கலாம், இல்லைன்னா உழைச்சி நல்லபடியா உழைச்சி சம்பாதிச்சு காசை சேர்த்து பணத்துக்கு எடுத்துக்கிட்டு வெளிநாட்டுக்கு போகலாம். ஆனா இங்க ஒரு யுவதி, அதுவும் டிகிரி ஹோல்டருங்க, நல்லா படிச்ச பொண்ணு தேவையில்லாத வேலை ஒன்னைய பார்த்து இப்ப போலீசார்கிட்ட சிக்கியிருக்காங்க. ஹங்வல்ல பிரதேசத்துல தான் வெளிநாடு போறதுக்கு இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஐஸ் போதை பொருளை வச்சுக்கிட்டு விற்பனை செஞ்சு வந்திருக்காங்க. இது எப்படியோ போலீசாருக்கு ரகசிய தகவலா கிடைக்க அவங்க அந்த பிரதேசத்துல இருந்த 20 வயதான யுவதியை கைது செஞ்சிருக்காங்க. கைது செய்யப்படும் போது கூட அவங்கள்ட்ட போதைப் பொருள் இருந்திருக்கிறது அம்பலமாகி இருக்கு. இந்த யுவதி 2 தனியார் பல்கலைக்கழகத்துல பட்டம் பெற்றிருக்காங்க. அதனோடு சேர்த்து மேற்படிப்புக்காக வெளிநாடு போறதுக்காகத்தான் கொஞ்ச காலமா இவங்க ஐஸ் போதைப் பொருளை விற்பனை செஞ்சு வந்திருக்காங்க. ஆனா இவங்க உள்ளூர்ல இந்த ஐஸ் போதைப் பொருளை பெறல. விசாரணையில தெடுக்கிற தகவல் என்னன்னு தெரியுமா? துபாயில தலைமறைவா இருக்கக்கூடிய போதைப் பொருள் கடத்தல்காரர் ஒருவரோட தொடர்பை எப்படியோ இவங்க ஏற்படுத்தி இருக்காங்க. அதுக்கப்புறமா அவர் இங்க இருக்கக்கூடிய அவருடைய சகா மூலமாக இந்த பொண்ணுக்கு ஐஸ் போதைப் பொருளை கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இந்த யுவதி விற்பனையில ஈடுபட்டதா போலீசாருடைய விசாரணை சொல்லுது. இப்போ அந்த பொண்ணு தடுப்புல வைக்கப்பட்டு விசாரணை தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. இந்த பொண்ணு மூலமா நிறைய பேர் சிக்க போறாங்க போலாம் தெரியுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.